வணக்கம். மனித மூளை உண்மையிலேயே ஒரு அதிசயமான, ரொம்ப சிக்கலான அமைப்புங்க.
ஆமாங்க.
அது எப்படி நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள், நடத்தைகள், ஏன் நம்ம உலகத்தையே எப்படி அனுபவிக்கிறோம்னு எல்லாத்தையும் தீர்மானிக்குது பாருங்க. இத பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட சில தகவல்களோட அடிப்படையில உங்களுக்காகவே இந்த உரையாடலை நாம இப்ப தொகுத்திருக்கோம்.
சரிங்க.
இந்த பயணம் நீங்க கொடுத்த மனித மூளை உணர்ச்சிகளிலிருந்து தர்க்கம் வரைங்கிற தலைப்புல இருக்கிற தகவல்கள்ல இருந்து தொடங்குது.
ம்.
மில்லியன் கணக்கான வருஷங்கள்ல நம்ம மூளை எப்படி படிப்படியா வளர்ந்தது, அப்புறம் நம்ம உணர்ச்சி அமைப்பு, தர்க்க அமைப்பு, இது ரெண்டும் எப்படி சில சமயம் ஒன்னா வேலை செய்து சில சமயம் மோதுது.
ஆமா, அது முக்கியம்.
குறிப்பா வலி இல்ல பயம் மாதிரி தீவிர உணர்வுகள் வரும்போது என்ன நடக்குதுன்னு அலச போறோம்.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, உங்க மூளையோட இந்த ரெண்டு சக்தி வாய்ந்த பக்கங்களை, அதாவது உணர்ச்சி, தர்க்கம், இத நல்லா புரிஞ்சுக்கிறது.
ஆமா.
அது ஏன் சில சமயம் ஒன்னோட ஒண்ணு சண்டை போடுது, அப்புறம் இந்த உணர்ச்சி சமநிலையும் மன உறுதியையும் வளர்க்க வழி இருக்கான்னு பாக்கறது தான். இது உங்களை பத்தியும் நீங்க உலகத்தை எப்படி பாக்குறீங்கங்கறத பத்தியும் ஒரு புது பார்வைய கொடுக்கும்னு நம்புறோம்.
இங்க ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி என்னன்னா, இந்த உணர்ச்சி மூளைக்கும் தர்க்க மூளைக்கும் நடுவுல ஒரு நடனம் மாதிரி நடக்குது இல்லையா?
ஆமா.
அந்த நடனம் நம்ம அன்றாட வாழ்க்கை, நம்ம முடிவுகள், நம்ம உறவுகள், ஏன் நம்ம நீண்டகால மன ஆரோக்கியத்தையே எப்படி பாதிக்குது? நீங்க கொடுத்த மூலங்கள் இதை எப்படி விளக்குதுன்னு பாப்போமா?
ம் சரி. மூளையோட பரிணாமத்தை வந்து ஒன்றின் மேல ஒன்னு கட்டுன அடுக்கு மாதிரி கற்பனை செய்ய சொல்றாங்க இந்த மூலங்கள்.
ஓஹோ.
முதல்ல வந்தது ஊர்வன மூளை, ரெப்டீலியன் பிரெயின்னு சொல்றாங்களே அது.
சரி.
இது வந்து சுவாசம், இதய துடிப்பு மாதிரி ரொம்ப அடிப்படையான உயிர் வாழ்றதுக்கு தேவையானதை மட்டும் பாத்துக்கும். ஆபத்துனா உடனே செயல்படும்.
ஆமா, அதுதான் முதல் பாதுகாப்பு.
அதைத் தொடர்ந்து அடுத்த லேயர் மாதிரி உணர்ச்சி மூளை, இமோஷனல் பிரெயின், இல்லனா லிம்பிக் சிஸ்டம்னு சொல்றாங்க.
லிம்பிக் சிஸ்டம், சரி.
இதுதான் வந்து பிணைப்பு, அதாவது பாசம், மத்தவங்களோட சேர்ந்து வாழ்றது, உணர்வுகள் மூலியமா பேசுறது, இந்த மாதிரி சமூக திறன்களுக்கு காரணம்.
அப்போ இது குழுவா வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு.
ஆமா. அடுத்ததா ரொம்ப லேட்டஸ்டா அட்வான்ஸ்டா வந்ததுதான் தர்க்க மூளை, logical brain.
Neo கார்டெக்ஸ்னு சொல்றோம். நியோ கார்டெக்ஸ் இதுதான் நம்மள மனுஷனாக்குனதுன்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா. மொழி, கிரியேட்டிவிட்டி, காரணம் அறியறது, பிரச்சனைய தீர்க்கிறது, இந்த மாதிரி உயர்நிலை விஷயம்லாம் இங்கதான்.
ஆமா, பழச பத்தி யோசிக்கிறது, எதிர்காலத்தை பிளான் பண்றது, சிக்கலான விஷயங்களை அலசி ஆராயறதுக்கெல்லாம் இது உதவுது. இந்த மூணு அடுக்குகளும், அதாவது ஊர்வன மூளை, உணர்ச்சி மூளை, தர்க்க மூளை, இது மூணும் நல்லா ஒத்துமையா வேலை செய்யும் போது தான் நம்ம தெளிவா ஒரு வலிமையோட இருக்கும்.
ஆனா
ஆனா இந்த மூலங்கள் சொல்ற மாதிரி இந்த பரிணாம வளர்ச்சியை ஒரு சிக்கலையும் உருவாக்குது.
குறிப்பா அந்த பழைய வேகமா செயல்படுற உணர்ச்சி அமைப்புக்கும் புதுசா வந்த மெதுவான தர்க்க அமைப்புக்கும் இடையில எப்பவுமே ஒரு இழுபறி இருக்கு.
சரி சரி. அந்த தர்க்க மூளையோட ஒரு முக்கியமான அம்சம் மொழிதான்னு சொன்னீங்க.
ஆமா.
மொழி வந்து ஒரு பெரிய புரட்சினே சொல்லலாம். ஏன்னா மொழி வரதுக்கு முன்னாடி உணர்ச்சிகள் ரொம்ப நேரடியா இருந்துச்சு. பயம், கோவம், அன்பு இதெல்லாம் உணர்ந்தோம். ஆனா அத பத்தி பேச விவரிக்க வார்த்தை இல்ல.
கரெக்ட். மொழி வந்த பிறகு உணர்ச்சிகளுக்கு ரெண்டு லெவல் கிடைச்ச மாதிரி.
ரெண்டு லெவலா? எப்படி?
ஒன்னு அந்த உணர்ச்சி மூளையிலிருந்து வர்ற நேரடி உணர்வு, உள்ளுணர்வு மாதிரி, சோகம், சந்தோஷம் இதெல்லாம்.
சரி.
ரெண்டாவது நம்ம தர்க்க மூளை அந்த உணர்வுக்கு கொடுக்கிற விளக்கம். வார்த்தைகள், எண்ணங்கள், நம்பிக்கைகள் மூலமா நாம அதை புரிஞ்சுக்கிற விதம். இந்த விளக்கம்தான் நாம அந்த உணர்வை எப்படி அனுபவிக்கிறோங்கிறதையே மாத்துது.
ஓ, இதுக்கு ஏதாவது உதாரணம்?
ம் இப்ப பாருங்களேன், விளையாடும் போது கீழே விழுற ஒரு குழந்தை.
சரி.
மொழி கத்துக்கிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை வலி, பயம் இதை மட்டும்தான் உணரும் நேரடியா.
ஆமா.
ஆனா மொழி கத்துக்கிட்ட பிறகு அதே குழந்தை, இல்ல வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த நபர், நான் விழுந்துட்டேன், வலிக்குதுதான், ஆனா இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, என்னால எந்திரிச்சு மறுபடியும் விளையாட முடியும்னு தனக்கு தானே சொல்லிக்க முடியும்.
ஆஹா.
இந்த தர்க்க ரீதியான விளக்கம் வந்து அந்த வலிங்கிற உணர்ச்சியிலேயே சிக்கிக்காம அதை தாண்டி போக உதவுது.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய சிக்கலும் இருக்குன்னு அந்த மூலங்கள் சொல்லுது போல இருக்கு.
என்ன சிக்கல்?
மொழி வந்து எதிர்மறையான விஷயங்களையும் அதிகமா பதிய வச்சிடும்னு சொல்றாங்க. இப்போ ஒரு குழந்தைகிட்ட போய் நீ எதுக்குமே லாயக்கில்ல, இல்ல நீ தோத்துக்கிட்டே இருப்ப அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்னா,
ஆமா, அது ரொம்ப ஆபத்தானது.
அந்த வார்த்தைங்க வெறும் சொல்லா இல்லாம உணர்ச்சி மூளையில ஆழமா பதிஞ்சிடுது.
ஆமா, அது உண்மைதான். காலப்போக்குல அது அந்த நபரோட சுய பிம்பத்தையே கெடுத்துடும். நான் இப்படிதான் அவங்களே நம்ப ஆரம்பிச்சிடுவாங்க.
அப்போ உணர்ச்சிகள் நம்ம வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நம்மளை இயக்குது, நம்ம முடிவுகளை பாதிக்குது, உறவுகளுக்கு அஸ்திவாரமா இருக்கு. சந்தோஷம், ஆர்வம், அன்பு மாதிரி நல்ல உணர்ச்சிகள் நம்ம கத்துக்கவும் வளரவும் தூண்டுது.
அதே சமயம் பயம், கோபம், சோகம் மாதிரி எதிர்மறை உணர்ச்சிகளும் ஒரு வேலையை செய்யுது. நம்மள ஆபத்துல இருந்து காப்பாத்துது.
ஆமா, அதுவும் தேவைதான். ஆனா அது கட்டுக்கடங்காம போனா, இல்ல தீர்க்கப்படாம ரொம்ப நாள் இருந்தா, அதுவே பெரிய வலிக்கும் துன்பத்துக்கும் காரணமாயிடும்.
பாதுகாப்புக்கு வந்தது பாரமா மாறிடுது.
சரியா சொன்னீங்க. இங்க தான் நம்ம வளர்ற சூழல் ரொம்ப முக்கியம்.
எப்படி?
இப்போ ஒரு குழந்தையோட உணர்ச்சி மூளை தொடர்ந்து பாதுகாப்பு, அன்பு, ஊக்கம் இந்த மாதிரி நல்ல செய்திகளையே பெற்றா அது ஆரோக்கியமா வளரும். தர்க்க மூளையும் நல்லா வளர அது ஒரு நல்ல அடித்தளமா இருக்கும்.
ம்.
ஆர்வம், தைரியம், மன உறுதி இதெல்லாம் தானா வரும். ஆனா இதுக்கு மாறா தொடர்ச்சியா திட்டுறது, கண்டுக்காம விடுறது, இல்ல ரொம்ப அதிர்ச்சியான அனுபவங்கள் இந்த மாதிரி சூழல்ல வளர்ந்தா எதிர்மறை உணர்ச்சிகள் தான் ஆதிக்கம் செலுத்தும்.
மாறா
இது வந்து அந்த உணர்ச்சி மூளையே ஒரு மாதிரி ஹை அலர்ட் மோட்லயே வச்சிருக்கும்.
ஓ, எப்பவுமே ஒரு பதட்டத்தோட வா.
ஆமா, இந்த நிலை அவங்க வளர்ந்த பிறகும் கூட தொடர்ந்து வலி, பயம்னு ஒரு முடிவே இல்லாத சுழற்சிக்கு கொண்டு போயிடும். சூழல் வந்து மூளையோட கட்டமைப்பே பாதிக்குதுங்க.
அப்போ இந்த ரெண்டு மூளைகளும், உணர்ச்சியும் தர்க்கமும் எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் கொஞ்சம் தெளிவா பாப்போமா?
கண்டிப்பா.
உணர்ச்சி மூளை வந்து ஒரு உடனடி அலாரம் மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்றாங்க. ஆபத்துன்னு தெரிஞ்சா போதும், உடனே பயம், கோபம் மாதிரி உணர்ச்சிகளை தூண்டி நம்மள செயல்பட வைக்கும்.
ஆமா, உடனே.
அது யோசிக்காது, பகுத்தாய்வு செய்யாது, சும்மா ரியாக்ட் பண்ணும்.
கரெக்ட். அதோட வேலை வேகமா செயல்படுறது. ஆனா தர்க்க மூளை அப்படி இல்ல.
அது எப்படி?
அது ரொம்ப மெதுவா, ஆனா நிதானமா, கவனமா செயல்படும். நிலைமையை யோசிக்கும், வேற வேற கோணத்துல பார்க்கும், என்ன விளைவுகள் வரும்னு யோசிக்கும், தீர்வு என்னன்னு திட்டமிடும். ரொம்ப முக்கியமா உணர்ச்சி மூளையோட அந்த திடீர் தூண்டுதல்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பார்க்கும்.
இங்கதான் அந்த போராட்டமே வருது போல.
ஆமா, அலாரம் அடிக்கும்போது பொறுமையா யோசிக்கிறது கஷ்டம்தான் இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால மன ஆரோக்கியத்தோட ரகசியமே உணர்ச்சி மூளையை அணைச்சு வைக்கிறது இல்ல.
பின்ன?
அதுக்கு பதிலா இந்த ரெண்டு சிஸ்டமும் ஒன்னா சேர்ந்து இணக்கமா வேலை செய்ய வைக்கிறது தான். அதான் முக்கியம்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
சரி, அப்போ உணர்ச்சி மூளை மட்டும் கண்ட்ரோல் எடுத்தா?
அப்ப நாம உணர்ச்சிகளால முழுகடிக்கப்படுவோம், அவ்வளவுதான். தெளிவா சிந்திக்க முடியாது, சரியா முடிவெடுக்க முடியாது. உதாரணத்துக்கு ரொம்ப காயப்பட்ட ஒருத்தர் பின்விளைவுகளை பத்தி யோசிக்காம டக்குன்னு கோபத்துல கத்திடுவார் இல்லையா?
ஆமாம்.
அந்த நேரத்துல தர்க்க மூளைக்கு அங்க வேலையே இல்லாம போயிடுது.
சரிங்க. அப்போ இந்த நிலைமை, அதாவது உணர்ச்சி வலி தீராம ரொம்ப நாள் இருந்தா என்ன நடக்கும்?
ம் அதுக்கு இந்த மூணுகள் மூணு நிலைகளை சொல்றாங்க.
மூணு நிலைகளா? என்னென்ன?
முதல் நிலை உயிர் வாழும் முறை, பெயின் ஸ்டேஜ்னு சொல்றாங்க.
பெயின் ஸ்டேஜ், வலி நிலை.
ஆமா, இங்க மூளையோட மொத்த கவனமும் எப்படி உயிர் பிழைக்கிறதுங்கிறதுல தான் இருக்கும். உடம்புலயோ மனசுலயோ உணர்ச்சி ரீதியாவோ வலி வந்தா மூளை உடனே அந்த சண்டை போடு இல்ல ஓடிடு மோடுக்கு போயிடும். Fight or flight.
ஓ, அப்போ ஒரே யோசனை, நான் எப்படி இப்போ சேஃபா இருக்கிறது, இது மட்டும் தானா?
ஆமா, உதாரணத்துக்கு ரொம்ப கடுமையா திட்ட வாங்குற குழந்தை இல்ல திடீர்னு வேலையை போயிடுச்சுன்னா அவங்க அந்த நிலையில இருப்பாங்க. தர்க்கமா யோசிக்கவே முடியாது.
சரி, இது முதல் நிலை. அடுத்தது?
அந்த வலி தீராம எந்த உதவியும் கிடைக்காம அப்படியே தொடர்ந்தா நிலை ரெண்டு வருது. மனச்சோர்வு முறை, டிப்ரெஷன் மோடு.
Depression mode.
ஆமா, அந்த வலி வெளியே போக வழி இல்லாம உள்ளுக்குள்ளேயே திரும்பி ஒரு நம்பிக்கையின்மை, சோர்வு, சோகம்னு மனச்சோர்வுக்கு கொண்டு போகுது. இது ஏன் எனக்கு மட்டும் நடக்குது, என்கிட்ட என்ன தப்பு, இந்த மாதிரி கேள்விகள்லாம் வர ஆரம்பிக்கும்.
இதுலயும் தீவிரம் இருக்குமா?
கண்டிப்பா. இந்த மூலங்கள்ல ஒரு அளவுகோல் சொல்றாங்க. ஒரு இருபது சதவீதம் மனச்சோர்வுன்னா லேசான சோகம், சோர்வு இருக்கலாம்.
அதுவே ஐம்பது சதவீதம் ஆச்சுன்னா நம்பிக்கையின்மை அதிகமாகி உடம்புலையும் பிரச்சனை வர ஆரம்பிக்கும். தூக்கமின்மை, பசி இல்லாம போறது, இந்த மாதிரி.
எயிட்டி பர்சன்ட்னு சொல்றாங்களே.
அது ரொம்ப தீவிரமான உணர்ச்சி மற்றும் உடல் சரிவு. கண்டிப்பா அதுக்கு மருத்துவ உதவி தேவைப்படும். அந்த நிலையில உணர்ச்சி மூளையோட பிடி ரொம்ப இறுக்கமா இருக்கும். தர்க்க மூளையால சரியா இயங்கவே முடியாது.
மூணாவது நிலை இன்னும் சிக்கலா இருக்கும் போல இருக்கே.
ஆமா, அது பதட்டம் மற்றும் பயம் முறை, Anxiety and fear mode.
Anxiety and fear mode.
அந்த தீராத வலியும் அதை தொடர்ந்து மனச்சோர்வும் ரொம்ப நாள் நீடிச்சா உணர்ச்சி மூளை என்ன பண்ணும்னா, அந்த வலி தந்த அனுபவங்களை பயம் நிறைஞ்ச நினைவுகளா ஸ்டோர் பண்ணிக்கும்.
ஓ, பயம் நிறைஞ்ச நினைவுகளா?
ஆமா. அப்புறம் அந்த பழைய காயத்தை ஞாபகப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை, அது நிஜமாவே ஆபத்தா இல்லைன்னாலும் சரி, வரும்போது இந்த பய நினைவுகள் தானா தூண்டப்பட்டு பயங்கரமான பதட்டத்தை உருவாக்கும்.
இதுக்கு உதாரணம்?
இப்ப சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துல ரொம்ப கிண்டல் கேலிக்கு உள்ளான ஒருத்தர் பல வருஷம் கழிச்சு ஒரு மீட்டிங்ல பேசணும்னாலும் இல்ல அதிகாரிகள் கிட்ட பேசணும்னாலும் கூட பயங்கரமா காரணமே இல்லாம பயப்படுவாரு.
ஆஹா.
அந்த பழைய அனுபவத்தோட உணர்ச்சிப்படு இன்னும் அப்படியே இருக்கு. தர்க்க மூளைக்கு தெரியும் இது வேற அது வேறன்னு. ஆனா உணர்ச்சி மூளை நம்பாது.
இது நிஜ வாழ்க்கையில எப்படியெல்லாம் வெளிப்படுதுன்னு சில உதாரணங்களை பார்க்கலாமா?
ம் சொல்லுங்க.
நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த எதிர்மறை முத்திர குத்துறது.
ஆமா.
ஒரு குழந்தைகிட்ட நீ சோம்பேறி, உன்னால முடியாதுன்னு சொன்னா அவங்க வளர்ந்ததும் புதுசா எதையும் செய்ய தயங்குவாங்க. ஏன்னா தோத்துடுவோன்னு ஒரு ஆழ்மன நம்பிக்கை உணர்ச்சி மூளையில பதிஞ்சிடுச்சு.
அது அவங்களோட திறமைய பத்தினது இல்ல, அந்த வார்த்தைகள் ஏற்படுத்தின காயத்தை பத்தினது.
இன்னொரு தீவிரமான உதாரணம், எட்டிலிருந்து பதிமூணு வயசுக்குள்ள நடக்கிற பாலியல் துஷ்பிரயோகம் மாதிரி அதிர்ச்சியான அனுபவங்கள்.
ஆமாங்க, அது மிக மிக கொடுமையானது. அந்த வயசுல தர்க்க மூளை இன்னும் முழுசா வளர்ச்சி அடைஞ்சிருக்காது.
அப்போ அனுபவங்கள் பெரும்பாலும் உணர்ச்சி மூளையில மட்டும் பதியுமா?
ஆமா, அந்த அதிர்ச்சி, அந்த பயம், அந்த குழப்பம் இதெல்லாம் தர்க்க ரீதியா ப்ராசஸ் ஆகாம ஆழமான உணர்ச்சி வடுவா மாறிடும். ஆரம்பத்துல இது மனச்சோர்வா, அதாவது சோகம், ஒதுங்கி இருக்கிறது, குற்ற உணர்ச்சி இப்படி தெரியலாம். ஆனா போக போக அது திரும்ப நடந்துருமாங்கிற பயம், இல்ல அது மாதிரி சூழ்நிலைகள் வருமோங்கிற பதட்டம் இப்படி மாறிடும்.
போக போக
இது அவங்களோட எதிர்கால உறவுகள், மத்தவங்கள நம்புறது, அவங்க மேலேயே அவங்களுக்கு இருக்கிற மதிப்பு எல்லாத்தையும் பாதிக்கும்.
இதே மாதிரி தானா உடம்ப கிண்டல் பண்றது, ஸ்கூல்ல கொடுமைப்படுத்துறதெல்லாம்?
அதேதான். ஆரம்பத்துல வலி, சோகம் இருக்கும். அது தொடர்ந்தா மனச்சோர்வு வரும். போக போக சமூக சூழல்கள்ல ஒருவித பதட்டம், மத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்ற பயம் இதெல்லாம் உருவாகலாம். வளர்ந்து பெரியவங்களான பிறகும் கூட அந்த பழைய நினைவுகள் அவங்க தன்னம்பிக்கையை பாதிக்கும், மத்தவங்க முன்னாடி சகஜமா இருக்க விடாது.
நீங்க சொன்ன அந்த அளவுகோல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். மனச்சோர்வு, பதட்டம், பயம் சதவீதத்துல சொன்னீங்களே.
ஆமா, அது வந்து இந்த நிலைகளோட தீவிரத்தை புரிஞ்சுக்க உதவுது. இப்ப லேசான நிலையில இருபது பர்சன்ட் மனச்சோர்வு, எண்பது பர்சன்ட் பதட்டம், ஐம்பது பர்சன்ட் பயம் இருக்கலாம்னு சொல்றாங்க. இது கூடவே குமட்டல், தலை சுற்றல் மாதிரி உடல் ரீதியான அறிகுறிகளும் இருக்கலாம்.
தீவிரமான நிலையில
தீவிரமான நிலையில மூணுமே எண்பது பர்சன்ட் இல்ல, அதுக்கு மேல கூட போகலாம். இது வந்து ரொம்ப தீவிரமான மனநல கோளாறுகளுக்கு கொண்டு போகலாம். முக்கியமா அந்த அளவுகோல் வந்து இந்த நாள்பட்ட மன அழுத்தம் எப்படி உடம்ப பாதிக்குதுன்னு காட்டுது. உறுப்புகள் சேதமடைகிற வரைக்கும் போகலாம்.
அடேங்கப்பா, மனசோட நிலைமை உடம்பை இவ்வளவு பாதிக்குமா?
ஆமாங்க. உணர்ச்சி மூளை ரொம்ப நாளைக்கு அந்த ஹை அலர்ட் மூட்லயே இருந்தா அதோட விளைவுகள் மனசோட நிக்காது. அது மனச்சோர்வு, பைபோலார் டிசார்டர், அதாவது மனநிலை பயங்கரமா ஏறி இறங்கும், ஸ்கிசோஃப்ரீனியா, சிந்தனை, உணர்வு, நடத்தை பாதிப்பு, ஓசிடி, தேவையில்லாத எண்ணங்கள் திரும்ப திரும்ப செய்யறது மாதிரி தீவிரமான மனநல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கலாம்னு இந்த மூலங்கள் எச்சரிக்குது.
உடல்நல பிரச்சனைகளும் வருமா?
கண்டிப்பா. தைராய்டு பிரச்சனை, சுகரு, சில உறுப்புகள் செயலிழப்பு, கட்டிகள், ஏன் கேன்சர் வரக்கூட இது ஒரு காரணமா அமையலாம்னு சொல்றாங்க. மனசுக்கும் உடம்புக்கும் எவ்வளவு ஆழமான தொடர்பு இருக்குன்னு இது காட்டுது.
குறிப்பா அந்த எட்டுல இருந்து பதிமூணு வயசு ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்க.
ஆமா, அந்த வயசுல ஒரு குழந்தை உணர்ச்சிகளையும் அனுபவங்களையும் எப்படி எடுத்துக்குதுங்கிறது பின்னாடி வாழ்க்கையையே வடிவமைக்குது.
அந்த நேரத்துல அதிர்ச்சி, புறக்கணிப்பு, தொடர் விமர்சனம் இதெல்லாம் நடந்தா
உணர்ச்சி மூளையோட ஆதிக்கம் ரொம்ப வலுவாயிடும். அது தர்க்க மூளையோட வளர்ச்சியை பாதிக்கலாம். இது வாழ்க்கை முழுக்க தொடரக்கூடிய சில பழக்க வழக்கங்களை பேட்டர்ன்ஸா உருவாக்கிடும்.
அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கிற ஜீரோ டு செவன் வயசுல பெத்தவங்களோட பங்கு ரொம்ப முக்கியம் போல.
மிக மிக முக்கியம். பெத்தவங்களே அவங்க உணர்ச்சிகளை சரியா கையாள தெரிஞ்சா அவங்க குழந்தைங்களுக்கு பாதுகாப்பான ஊக்கமான சூழலை தருவாங்க.
ம், விளையாட்டு, கதை சொல்றது, கேள்வி கேக்குறது மாதிரி நல்ல அனுபவங்கள் குழந்தையோட மூளையையும் ஆர்வத்தையும் தூண்டும். தர்க்க மூளை வளர்ச்சிக்கு இது உதவும்.
அப்படி வளர்ற குழந்தைங்க எப்படி இருப்பாங்க?
அவங்க பிரச்சனைகளை சவாலா பாப்பாங்க. பயத்துக்கு பதிலா நம்பிக்கையோட உலகத்தை அணுகுவாங்க. இதுதான் மன உறுதியோட அஸ்திவாரம்.
சரி, இவ்வளோ பிரச்சனைகள், சவால்கள் பத்தி பேசுறோம். இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு இல்ல இந்த சுழற்சியை உடைக்க வழி இருக்கா?
ம் இருக்குன்னு தான் அந்த மூலங்கள் சொல்லுது. Calmscious நுட்பங்கள் அப்படின்னு ஒன்னு அறிமுகப்படுத்துறாங்க. ஆமா, Calmscious, காம், கான்ஷியஸ், அமைதி, விழிப்புணர்வு.
அப்படியா?
ஆமா, சரியா சொன்னீங்க. இது வந்து அந்த உணர்ச்சி மூளையோட கொந்தளிப்ப குறைச்சு தர்க்க மூளைய மறுபடியும் வேலை செய்ய வைக்க உதவுற சில பயிற்சிகள், நடைமுறைகள் சேர்ந்தது.
இதோட அடிப்படை என்ன?
ரொம்ப சிம்பிள் தான், ஆனா பவர்ஃபுல். அதாவது பீதியில கத்திட்டு இருக்கிற மூளைக்கிட்ட போய் நீங்க காரணம் பேச முடியாது.
சரிதான்.
அதனால முதல்ல அமைதி, அந்த உடனடி உணர்ச்சி புயல, அந்த அல்லாரத்தை அமைதிப்படுத்தணும். அப்புறம் விழிப்புணர்வு, கான்ஷியஸ், என்ன நடக்குதுன்னு தெளிவா, தப்பு சரின்னு தீர்ப்பு சொல்லாம கவனிக்கணும்.
இப்படி அமைதியாவும் விழிப்புணர்வா இருக்கும்போது தான் நம்மால நடந்ததை சரியா புரிஞ்சுக்க முடியும், கஷ்டத்தை குறைக்க முடியும், நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். வலி, பயம், பதட்டம் இதுல மாட்டிக்கிட்டு இருக்கும்போது வர்ற அந்த தீவிர எதிர்வினைகள், குழப்பமான எண்ணங்கள், உடம்புல வர்ற அழுத்தம் இதெல்லாம் குறைக்க இது உதவுது. ஒரு சமநிலையை நோக்கி போறது. இந்த கான்ஷியஸ்ல மூணு நிலைகள் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா. நிலை ஒன்னு, அமைதி, காம். இது உணர்ச்சி மூளையை சரி பண்றது.
எப்படி?
ஆழ்ந்த மூச்செடுக்கிறது, காலை நல்ல தரையில ஊனி இப்ப நான் எங்க இருக்கிறேன்னு கவனிக்கிறது, கிரவுண்டிங், டைட்டா இருக்கிற தசைகளை தளர்த்துறது, இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்ஸ். இது நம்ம நரம்பு மண்டலத்துக்கு நீ இப்போ சேஃபா இருக்க அப்படின்னு ஒரு சிக்னல் கொடுக்கும். அந்த சண்டை ஓடு நிலையிலிருந்து வெளியே வர உதவும்.
ஓகே. நிலை டூ.
நிலை டூ, உணர்வு, கான்ஷியஸ். அந்த உணர்ச்சி புயல் கொஞ்சம் அடங்குனதும் தர்க்க மூளைய வேலை செய்ய வைக்கிற நேரம்.
அது எப்படி?
என்ன நடந்துச்சு, என்ன உணர்வு வந்துச்சு, என்ன யோசனை ஓடுச்சுன்னு எந்தவித சுய தீர்ப்பும் இல்லாம நான் ஜட்ஜ்மெண்ட்லி கவனிக்கணும். இந்த உணர்வு எங்கிருந்து வருது, எது இதை தூண்டுது மாதிரி கேள்விகள் கேட்டு யோசிக்கிறது. பழைய அனுபவங்கள் இப்போதைய ரியாக்ஷனை எப்படி பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றது.
இது அந்த பேட்டர்ன்ஸ கண்டுபிடிக்க உதவுமா?
ஆமா, உணர்ச்சிகளுக்கு பின்னால இருக்கிற அந்த வடிவங்களை கண்டுபிடிக்க இது உதவும். இங்க தான் தர்க்க மூளைக்கு வேலை கொடுக்குறோம்.
சரி. நிலை மூன்று என்ன?
நிலை மூன்று, வளர்ச்சி, குரோத். இது வந்து ஒரு தொடர் பயணம். உணர்ச்சி மூளையை அமைதிப்படுத்தவும் தர்க்க மூளையால விழிப்புணர்வோட யோசிக்கவும் கத்துக்கிட்ட பிறகு அடுத்த கட்டம் இந்த சமநிலையை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறதும் நிரந்தரமான நல்ல மாற்றங்களை கொண்டு வரதும்.
ம். இதுக்கு என்ன செய்யணும்?
இதுக்கு புதுசா நல்ல பழக்கங்களை உருவாக்கணும். தினமும் தியானம் பண்றது, நடந்ததை எழுதி வைக்கிறது, ஜேர்னலிங், நமக்கே நாம பாசிட்டிவா பேசிக்கிறது, பாசிட்டிவ் செல்ஃப் டாக், எதிர்காலத்துக்கு இலக்குகள் வைக்கிறது. இந்த மாதிரி பயிற்சிகள் மூலமா அந்த பழைய கெடுதலான சிந்தனை நடத்தை முறைகளை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி புதுசா நமக்கு ஆதரவா இருக்கிற வழிகளை உருவாக்க முடியும்.
அப்போ இந்த அணுகுமுறை ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாங்க?
ஏன்னா இது மூளையோட ரெண்டு முக்கிய பகுதியும் ஒரே நேரத்துல கவனிக்குது.
ஓ, ரெண்டையும்.
ஆமா, உணர்ச்சி மூளையை அமைதிப்படுத்தி பயம், பதட்டம், வலிய குறைக்குது. அதே சமயம் தர்க்க மூளைய வலுப்படுத்தி தெளிவு, பகுத்தறிவு, முடிவெடுக்கிற திறன், மன உறுதியை ஊக்குவிக்குது. இது அந்த ரெண்டு சிஸ்டத்துக்கும் நடுவுல ஒரு ஆரோக்கியமான பேச்சுவார்த்தையும் ஒத்துழைப்பையும் மறுபடியும் உருவாக்குது.
அப்போ வெறும் உயிர் பிழைக்கிற சர்வைவல் இல்ல கஷ்டப்படுற சஃபரிங் நிலைமையிலிருந்து,
ஆமா, அதிலிருந்து விடுபட்டு வளர்ச்சி மற்றும் நிறைவை நோக்கிய த்ரைவிங் ஒரு பாதையில போக இது உதவுது.
ஆஹா, இந்த கான்ஷியஸ் நுட்பங்கள் தனிநபர்கள் அவங்க உணர்ச்சி வலிய வலிமையா மாத்தவும், அந்த கெட்ட அனுபவங்கள் அடுத்த தலைமுறைக்கு போகாம தடுக்கவும், உணர்ச்சி தர்க்க மூளைக்கு நடுவுல ஒரு நல்ல உறவை உருவாக்கவும் உதவுதுன்னு சொல்றாங்க.
ஆமா. ஆமாங்க, இதன் மூலமா தெளிவா மன உறுதியோட இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா வாழ ஒரு வழி கிடைக்குது.
இந்த முறைகளை தொடர்ந்து செஞ்சா மக்கள் அவங்க உள் மனசுல ஓடுற கதைகளையே மாத்தி எழுதலாம். பழைய காயங்கள்ல இருந்து குணமாவலாம். அவங்களுக்கும் அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஒரு நிறைவான வாழ்க்கைய உருவாக்கலாம்.
இங்க ஒரு அருமையான மேற்கோள் ஞாபகம் வருது.
சொல்லுங்க.
Calmscious பயிற்சி கடந்த காலத்தை அழிச்சிடாது, ஆனா நாம அதோட வாழ்ற முறையை அதை நிச்சயமா மாற்றி எழுதும்.
ஓ, Calmscious practice does not erase the past, but it rewrites the way we live with it. அருமை.
ஆமா, இது கடந்த காலத்தோட பிடியிலிருந்து விடுபட்டு நிகழ்காலத்திலையும் எதிர்காலத்திலையும் ஒரு புது தொடக்கத்துக்கு நம்பிக்கை கொடுக்குது.
அப்படியானால் இந்த நீண்ட உரையாடலிருந்து நாம முக்கியமா என்ன எடுத்துட்டு போனோம்?
ம்.
நம்ம மூளை எப்படி பரிணமிச்சது, உணர்ச்சிகளும் தர்க்கமும் எப்படி ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு, நம்ம சின்ன வயசு அனுபவங்கள் நம்மள எவ்ளோ ஆழமா பாதிக்குதுன்னு பார்த்தோம்.
ஆமா.
ஆனா ரொம்ப முக்கியமா அதையும் தாண்டி கான்ஷியஸ் மாதிரி டெக்னிக்ஸ் மூலமா நம்மால குணமாக முடியும், வளர முடியும், மாற முடியும்னு இந்த பயணம் நமக்கு காட்டியிருக்கு.
உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இதை புரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆகும்?
சொல்லுங்க.
இது உங்க சொந்த உணர்ச்சிகளை இன்னும் கொஞ்சம் கருணையோட பார்க்க உதவும். கஷ்டமான நேரத்துல உங்க தர்க்க மூளையோட உதவியை தேடத் தோணும். மத்தவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு கொஞ்சம் யோசிக்க வைக்கும். ஒருவேளை அவங்க மேல இன்னும் கொஞ்சம் எம்பத்தி, அதாவது அவங்க நிலையில இருந்து பார்க்கறது வரலாம்.
சரிங்க. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி.
கேளுங்க.
உங்க உணர்ச்சி மூளைக்கும் தர்க்க மூளைக்கும் நடுவுல நடக்கிற இந்த ஆட்டத்தை பத்தி இப்போ நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா?
ம்.
இது உங்க வாழ்க்கையில நீங்க பிரச்சனைகளை அணுகிற விதத்தையோ இல்ல உங்க உறவுகளை பாக்குற விதத்தையும் எப்படி மாத்தலாம், மொழி நம்மள எப்படி வடிவமைக்குதுன்னு பேசணும். அது யோசிக்கும்போது உங்க மனசுக்குள்ள என்ன கதைகள் ஓடிட்டு இருக்கலாம்? அந்த விழிப்புணர்வே ஒரு மாற்றத்தை கொண்டு வருமா?
நல்ல கேள்வி.
யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான கலந்துரையாடல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு மிக்க நன்றி.